திருச்செந்தூரிலே வாழ்ந்த ஒரு தேவதாசி முருகப்பெருமானிடம் மிகுந்த பக்தி கொண்டவள். நாள்தோறும் கோவிலுக்கு இரவில் சென்று இறைவன் மீது பாமாலைகளை பாடி மகிழ்வாள். வழிபாடு முடிந்த பின்னர் அவள் வீடு செல்வது வழக்கம். ஒரு நாள் அவள் திரும்பி வீடு செல்லும் பொழுது அவளது நகைகளை கவர்வதற்காக கள்வர்கள் இருவர் ஆயுதங்களுடன் அவளை பின்தொடர்ந்தனர். கள்வர்கள் பின்தொடர்வதை அவள் அறியவில்லை. தன் கையிலிருந்த வெற்றிலை காம்பை கிள்ளி முருகா என்று உச்சரித்த வண்ணம் எறிந்துவிட்டு அவள் தாம்பூலம் போட்டாள். கிள்ளி எறியப்பட்ட வெற்றிலை காம்பு வேலாக மாறி கள்வர்களை மாய்த்ததாக ஒரு வரலாறு இத்திருக்கோயில் பற்றி பேசப்படுவது உண்டு என்ற செய்தி செந்தமிழ் முருகன் என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. நன்றி.